அம்மா, எனக்கு என்ன டின்னர்?
இன்றைக்கி வந்து உங்களோட ஃபேவரட் டின்னர் தான் செய்ய போகிறேன். பரோட்டா வந்து கடையில் தான் வாங்கியிருக்கோம். அது வந்து கொஞ்சம் மீந்து போச்சுங்க. அதனால் நான் வீட்லேயே இன்றைக்கி கொத்து பரோட்டா சூப்பராக காரசாரமான கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான நாலு பரோட்டா இருக்குது. ரெண்டு வெங்காயம் பொடியாக வெட்டியிருக்கேன். சும்மா அரை தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாவில் பாதி குடமிளகா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். மூணு முட்டை, மிளகுத்தூள் காரத்துக்கு, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் சோயா சாஸ். இதுக்கு தேவையான பொருள் இதுதாங்க. நம்ம வந்து சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். நைட் டின்னருக்கு சூப்பராக காரசாரமான கொத்து பரோட்டா செய்யலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பரோட்டாவை நல்லா கையாலே பிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கணுங்க. பிச்சு வச்சு அதுக்கப்புறம் வாங்க நம்ம செய்யலாம். நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம குடமிளகாவும் தக்காளியும் ஒரே டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா பரோட்டாவிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம பார்த்துட்டு லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். சப்பாத்தியில் கூட மீந்து போச்சுன்னா கொஞ்சம் சப்பாத்தியை பிச்சு போட்டு ஒரு பல்ஸு கொடுத்து இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு அதை கூட போட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. இதே பரோட்டா மாதிரியே கொத்து சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டுங்க. லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது இப்படி சைடில் இப்படி ஆக்கிட்டு நடுவில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் நாலு பரோட்டா எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு முட்டை சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் சோயா சாஸ் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பிச்சு வச்ச பரோட்டாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பரோட்டா கொடுத்த சால்னா வச்சுருக்கேங்க. நம்ம அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகுத்தூள் நல்லா காரத்துக்கு போட்டுக்கலாம்.
கரண்டிக்கு பதில் இது மாதிரி டம்ளர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்து ஹோட்டல் ஸ்டைலில் தான் நம்ம இந்த கொத்து பரோட்டாவை செய்ய போகிறோம். இப்படி கொஞ்சம் கை சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நம்ம எவ்வளோ இது மாதிரி கொத்தி விடுறோமோ அந்த ஹோட்டல் ஸ்டைலில் வருங்க. ஏன்னா நம்ம வந்து இப்படி செய்யும்போது நல்லா அந்த பரோட்டா வந்து முட்டையோடு சேரும், மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரும். கரண்டியால் பண்ணால் அந்த அளவுக்கு வராதுங்க. சூப்பராக வந்துச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி கிளாஸ் எடுத்து கொத்தி விட்டிங்கன்னா பக்காவாக சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா கொத்து பரோட்டா காரசாரமாக ரெடிங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் லாஸ்ட்டாக போட்டுங்க, என்கிட்ட கொத்தமல்லி தீர்ந்து போச்சு. அவ்வளோதான், சுட சுட சாப்பிட்டுடலாம், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிடலாம் தட்டில் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுட சுட தட்டில் போட்டு சாப்பிட்டுடலாங்க. இது சூடாக சாப்பிட்டா மட்டும்தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ம் செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செய்யுங்க, இதே மெத்தடில் செய்யுங்க. உங்கள் வீட்டில் சப்பாத்தி மீந்தாலும் சரி, பரோட்டா மீந்தாலும் சரி, இதே பொருள்களை வச்சு செய்யுங்க. ப அப்படியே பக்கா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.